இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக கொரோனா வைரஸ் பாதிப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் கேரளாவில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை மூன்றாயிரத்து நானூத்தி இருபதாக உயர்ந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொரோனா பாதிப்பால் கேரளாவில் இரண்டு பேரும், ராஜஸ்தான் மற்றும் கர்நாடகாவில் தலா ஒருவரும் என மொத்தம் நான்கு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் நாட்டில் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இதுவரை நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து இருநூத்தி பனிரெண்டு பேர் கொரோனா பாதிப்பிலிருந்து மீண்டுள்ளனர். இந்தியாவில் ஜே என் ஒன்று எனப்படும் புதிய வகை கொரோனா பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி வரை புதிய வகை கொரோனா பாதிப்பால் கோவாவில் இருபத்தி ஒரு பேரும் கேரளாவில் ஒருவரும் என மொத்தம் இருபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் இதுவரை இருநூத்தி இருபது கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் டோஸ் covid பத்தொன்பது தடுப்பூசி போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.